நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
கூட்டணிக்கு வந்தா ஏற்றுக்கொள்வீங்களா? அவர் நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய கூட்டணிக்கு வந்தா அது ஆரோக்கியமா பாக்குறீங்களா?
கூட்டணி வலிமை பெற்றால் மகிழ்ச்சி தான். யார் யாரை கூட்டணிக்குள்ளே இணைக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிற அதிகாரம் கூட்டணியின் தலைவருக்குத்தான் உண்டு. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறோம். சாதிய மதவாத சக்திகளை தவிர வெளிப்படையாக சாதியவாதத்தை பேசுகிற, வெளிப்படையாக மதவாதங்களை உயர்த்தி பிடிக்கிற அரசியல் கட்சிகளை தவிர மற்ற அனைத்தும் எங்களுக்கு தோழமை இயக்கங்கள் தான். அவர்களோடு எங்களால் இணைந்து பயணிக்க முடியும். ஆகவே ஓபிஎஸ் அல்லது தேமுதிக போன்ற தலைவர்கள், கட்சிகள் திமுக கூட்டணிக்கு வருமேயானால் அது எங்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை.
பாஜகவினுடைய முகமா ஓபிஎஸ் நீங்க தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ பாஜகவை விட்டு விலகினாலும் அதனுடைய தாக்கம் இல்லாம இருக்குன்னு பாக்குறீங்க.
அந்த பிடியிலிருந்து அவர் கழன்று வெளியே வருகிறார் என்பதே ஒரு பெரிய மாற்றம்தான். முதலில் அவர் அதற்காக அவரை நான் வரவேற்கவும் பாராட்டவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீங்க அதை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருந்திருப்பீங்க. நான் வந்து அனுமதி கேட்டேன், அவங்க அனுமதி பிரதமர் சந்திப்பு அனுமதி கொடுக்கல.
காரணம் ஏதோ ஒன்று, என்ன காரணமோ வெளியே வந்துட்டேன், என்டிஏவில் நான் இல்லை அப்படின்னு சொல்கிறார்ல, அது போதும். அதனால தான் அவருக்கு நல்ல காலம் பிறந்திருக்குன்னு நான் சொன்னேன்.
தினம்.
கூட்டணி வலிமை பெற்றால் மகிழ்ச்சிதான் எனவும் யார் யாரெல்லாம் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என தலைவர்தான் முடிவெடுக்க வேண்டும் எனவும் விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அதனை நாம் பார்த்தோம்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.